Namdesambharath நேயர்களுக்கு அன்பு வணக்கம். திருப்பூர் பல்லடத்தில் ஒரு பெரிய மாநாட்டை நடத்தி முடிச்சுட்டு அதே சமயம் அதே சூட்டோட தூத்துக்குடி, திருநெல்வேலி பகுதிகளில் மிகப்பெரிய நிகழ்ச்சிகளை நடத்தி காமிச்சிக்கிறாரு திரு அண்ணாமலை அவர்கள். அது மட்டும் இல்லாமல் தற்போது தேர்தல் களத்தில் வந்து ஒவ்வொரு ஆட்டோக்களையும் சென்னை மாநகரில் வந்து மீண்டும் மோடி வேண்டும் மோடி அப்படிங்கிற அந்த ஸ்டிக்கரை வந்து ஓட்டிகிட்டு இருக்கிறாரு. இந்த பணியை இவர் இன்னைக்கு துவக்கி வச்சுக்கிறாரு. இதை தொடர்ந்து வந்து மாவட்ட நிர்வாகிகள்
Bharat Mata ki.
Bharat Mata ki. Bharat Mata ki. Bharat Mata ki.
ஓ ஸ்டிக்கர் ரொம்ப ஷார்ப்பாக இருக்குண்ணே. ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம். அண்ணா கீழே பிடிங்க, மேலே பிடிங்க, அவ்வளோதான்.
Bharat Mata ki. Bharat Mata ki.
பையனா.
ஸோ அண்ணாமலை அவர்கள் இந்த பணியை துவக்கி வச்சதுக்கப்புறம் சென்னை மாநகரில் இருக்கிற ஆட்டோக்கள், பெரும்பாலான ஆட்டோக்களுக்கு அந்தந்த பகுதி பாஜக பொறுப்பாளர்கள் வந்து இந்த வேண்டும் மோடி மீண்டும் மோடிங்கிற ஸ்டிக்கரை ஓட்டிட்டு சும்மா சென்னை முழுக்க அதிரி புதிரி பண்ணுறாங்க. நமக்கு என்னென்னா இதில் வந்து இத்தனை நாள் வந்து தாடி போல் மற்ற எதிர்கட்சிக்காரங்களை கிண்டல் பண்ணுற அளவுக்கு தாடியோடு அளந்துட்டு இருந்தார் திரு அண்ணாமலை அவர்கள். இன்றைக்கி அவர் வந்து பல பலன்னு சேவ் பண்ணிட்டு அழகாக காட்சி தர்றது நமக்கு பாஜக தொண்டர்களுக்கு மகிழ்ச்சி அடையுது அப்படின்னு தான் நாம் சொல்ல முடியும். மறுபடியும் அது மட்டும் இல்லாமல் சென்னை நகர் மட்டுமல்லாமல் பல்வேறு பகுதிகளையும் தேர்தல் தேதி அறிவிக்கிறதுக்கு முன்னாடியே சுவர் விளம்பரமும் மீண்டும் மோடி வேண்டும் மோடி வாக்களிப்பு தாமரை சின்னத்துன்னு சொல்லி தமிழக பாஜக வந்து களத்தில் வந்து தற்போதைய வந்து பட்டை கிளப்பிட்டு இருக்கிறாங்க. இது எதிர்கட்சிகளுக்கு சவால் விடும் வகையில் இருக்குது அப்படிங்கிறது தான் நம்ம கண் முன்னாடி பார்க்கிற காட்சியாக இருக்கிறது. நன்றி, வணக்கம்.